இல்லையா?
ஆமா ஆமா, உங்க பேரை
எதற்படி உங்களுடைய அனுக்கிரகமும் எனக்கு தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் என்றால், அதாவது சில பேர் நினைப்பார்கள் நாம தான் பெரியவர் அப்படி என்று நினைப்பார்கள். நான் அப்படி நினைப்பதில்லை.
ஆமா ஆமா ஆமா,
அதாவது முதலாளி எப்படியோ தொழிலாளியும் அப்படி இருக்க வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா
உண்டு, கண்டிப்பாகத்தானே.
கண்டிப்பா.
அப்பொழுதுதான் உணர்வுகள், அதாவது தாங்கள் எனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டீர்கள் ஒரு கணக்கிலேயோ.
ஆமாமா ஆமாங்க. ஏங்க உங்களுக்கு எப்படிங்க துரோகம் பண்ணுவேன்?
அதானே.
மனுஷனா பிறந்துட்டா ஒருத்தர் அண்டி இருக்கு அப்படின்னா துரோகம் பண்ற எண்ணம் வராது.
இப்படி நிறைய பேர் இருக்காங்களே.
ஆனா துரோகம் பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையில எவனையும் உருப்பட முடியாது. எவன் ஒருவன் கூட இருந்தே குழி பறிக்கிறானே அவன் சீக்கிரம் குழிக்குள்ள போய் படுத்துருவான்.
இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க அடுத்து கெடுக்கிறவன் என்று. அடுத்து கெடுக்கிறது யார்?
அறுக்காம கெடுக்கிறது ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க.
இல்ல இல்ல, அடுத்தே கெடுப்பான். அடுக்காம கெடுக்கிறவன் ஒரு நொடியில வந்து கெடுத்துட்டு போயிடுவான். அது யாரோ எவருன்னு போயிடும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அடுத்து கெடுக்கிறவன் நிறைய பேர் என்னோட கூட இருந்துக்கிட்டே எனக்கு என்ன வேலை வினைய நினைக்கணுமோ அத்தனை வினையும் நினைப்பான்.
செட்டியார் ஐயா, உங்கள்கிட்ட காலங்காலமாக எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து பாட்டனோட பாட்டங்காலத்துலேருந்து இங்கே கணக்கு போல வேலை பார்த்துட்டு வர்றோம்.
வாழையடி வாழையாக கணக்கு சுப்பாவில்லை வேலை பார்த்துட்டு வரீங்க.
ஆமாம், உங்களுக்கு போய் நாங்கள் துரோகம் பண்ணுவோமா?
அதானே இதுக்குத்தான்.
ஏன்னா உங்க உப்பத்துல வளர்றோம், அதனால உங்களுக்கு துரோகம் பண்ணுவோமா?
சரி, இந்த ஒரு இன்னைக்கு வரவு செலவு கணக்குகளை பார்க்கணும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, பார்க்கலாம், கணக்கு பார்க்கலாங்க, கணக்கு பார்க்கலாம்.
எப்படி உங்க இஷ்டம்? எப்படி ஏன் ஓடிட்டே வந்துட்டு இருக்கே? ஏன் புக் கணக்கு புஸ்தகத்தை அங்கே எதுவும் வச்சுட்டு வந்துட்டீங்களா?
இல்லைங்க, இல்ல கணக்கு பண்ணலாம்னு பார்த்தங்க.
எதை கணக்கு பண்றீங்க?
இந்த வரவு செலவு கணக்கு
அதைத்தானே புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
இந்த வச்சிருக்கேன்டா,
புஸ்தகத்தை வச்சிருக்கீங்களா?
நோட்டு இருக்குதுங்க.
நோட்டு வச்சிருக்கீங்களா? ம், ஆமாம். இன்னைக்கு வர செலவு கணக்கு எப்படி
வரவு செலவு கணக்கு சொல்ற கேட்டுங்க
சொல்லுங்க ஒண்ணு ஒண்ணா.
செட்டியார் ஐயா.
ம்,
அதுல வந்து பாருங்க,
எதுல பார்க்க சொல்றீங்க? இரு, ஏன் ஓடுறேன்? எதுல பார்க்க சொல்றேன்?
நான் சொல்ல போறது இல்ல,
எதுல என்ன சொல்ல போறேன்
கணக்கு சொல்ல பார்க்கணுமோ இல்லையோ, வரவு செலவு கணக்கு பார்க்கணுமா இல்லையா?
அதில் சொல்லுங்க. ம்,
அதனால செட்டியார் ஐயா, அதனால செட்டியார் ஐயான்னு சொல்ல வந்தேன்.
நான் செட்டியார் ஐயா தான். ம்,
காக்கு கி கு
என்னது காக்கா குருவிகளை கூப்பிடுறீங்களே?
சில்லைங்க, முதல்ல சுழி போடணுமுங்க.
யாருக்கு சொல்லி?
பிள்ளையார் சுழி போடணும்.
ஓஹோ, அவர் நிறைய பேர்த்துக்கு சொல்லிய போட்டு வச்சிருக்கிறாரு.
ஆமா, ஏன் சுழியே சரியில்லை, அப்புறம் எல்லாம் சுழி எங்க இருக்கு போய் சரியா இருக்குங்களா?
ஆ ஆ சொல்லுங்க.
கிடையாது. செட்டியார் ஐயா, இந்த நாடகம் பார்க்குற இன்னொருத்தர் இருக்கீங்க.
ம், ஆ
இன்னைக்கு வந்து இந்த கோவல நாடகம் நடக்கு அப்படின்னா இது ஒரு பெரிய சரித்திரமான கதை. தவர் திட்டி சங்கரதாசம் எழுதி வச்ச கதை.
இந்த நாடகத்தை இங்கே பார்த்துக்க, இந்த பக்கத்தில் புதுசாக பார்த்தா வச்சுருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ நாடகம் சிறப்பாக நடத்தி காட்டுவோம். கொஞ்சம் தூங்காமல் எந்திரிச்சு உட்காந்து ரசித்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. விடிய விடிய ராமாயணம் பற்றி விடிய சீதைக்கிறமே சித்தப்பா.
நான் செட்டியார் ஐயா தான். நீங்க கணக்க சொல்லுங்கன்னா என்னையவே புகழ்ந்துட்டு இருக்கீங்களே.
இல்லை கணக்கு சொல்கிறாங்க.
சொல்லுங்க.
கிழக்க போன கப்பல் இருக்குதுங்களா செட்டியார் ஐயா?
அது அங்க இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது.
எது?
இல்லை சொல்ல வந்தேன்.
அதான கப்பல் இருக்கா இல்லையா?
கப்பல் இருக்குது, அனுப்புனவங்க.
கிழக்க போன கீழ் திசைக்கு போன கப்பல் என்ன ஆச்சு?
ஆமாங்க, கீதிசை போன கப்பல்ல செட்டியார் ஐயா
என்ன சரக்கு போச்சு?
சாக்கு போச்சுங்க.
சாக்கு போச்சா? இங்க வாங்க, அப்படி இருங்க. கீழ் திசைக்கு போன, இருங்க
என்னடா எடுத்தோடனே சாக்கு சொல்றான் சாக்கு சொல்றான்னு வச்சுக்கிறீங்களா?
செட்டியார் கேக்குற பதில் சொல்லு.
இருங்க. கீழ் திசைக்கு போன கப்பல்ல என்ன சரக்கு ஏத்துனீங்க? அது என்ன ஆச்சு?
அப்படி கேளுங்க. தோல்
யாரு? என்ன சொல்றேன்?
செட்டியார் ஐயா, ஆட்டு தோல் ஏத்தணுமா இல்லையாங்க?
எதுல? கீழ் திசைக்கு போன கப்பல்ல.
ஆமா, அதுல ஏத்துனதுல செட்டியார் ஐயா 1 கோடி 1 கோடி ஒரு நயா பைசா மிச்சம்
சரி, அது என்னாச்சு? சொல்லுங்க.
லாபம்
லாபம் சொல்லுங்க.
லாபம். அதாங்க லாபங்க. அப்புறம் மேதசம் அனுப்பணும்ல, அதுல செட்டியார் ஐயா
என்ன சரக்கு ஏத்திட்டு போனீங்க?
என்ன சரக்கு ஏத்துனேன்?
அப்படி கேளுங்க.
மேல் திசைக்கு போன கப்பல்ல மேல் திசைக்கு போன செலவு வரவு என்ன?
கப்பல்ல வரவு செலவு உப்புங்க. ஏங்க
முதல்ல செலவை சொல்லுங்க, அப்புறம் வரவை சொல்லுங்க. என்ன கணக்கு?
செட்டியார் ஐயா, செட்டியார் ஐயா வரவு செலவு கணக்கு தான் பார்க்குறேன்.
என்ன கணக்கு பிள்ளையா? வர அது அதான் சொல்றேன்.
ஆமா,
முதல்ல செலவை சொல்லுங்க, அப்புறம் வரவை சொல்லுங்க. அதான் என்ன சரக்கு போ.
கப்பல்ல சரக்கு எது ஏத்தணும் இல்லைங்க?
ஏங்க இப்ப நீங்க மேல் திசைக்கு போனீங்களா?
ஆமா போனேன்.
சரக்கு ஏக்க பழனி வழியா தானே போயிட்டு இருந்தேன்.
ஆமா, பழனியில போய் இளநீ வாங்கினேன்.
பழனியில போய் என்ன பண்ணேன்? அது என்ன செலவு கணக்கா?
அப்புறம் அது இதில் தான் எழுதி இருக்குது.
ஓய், வர செலவு வரவு சொல்லும் ஐயா.
அதைத்தான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
சாக்கி ஏத்திட்டு போனாங்க, இது தோல் ஏத்தணுமுங்க.
எதுல? யோ, எத்தனை கப்பல்லையா தோலை எத்தனை?
ஆமா, உப்பு
ஆமா,
சாக்கு ஏத்துனமுங்களா?
சாக்கு எத்தனையா?
ஆமா, சாக்கு ஏத்துனதுல என்ன ஆகி போச்சுங்க?
சொல்லுங்க.
ஒரு ஊர்ல மழை பெஞ்சு
சரி,
சும்மா குளம் உடைச்சிட்டு போயிருச்சுங்க.
எங்க குளத்துக்குள்ளையா கப்பலை விட்டேன்?
இல்லைங்க, குளம் உடஞ்சு போயிருச்சு.
கடலுக்குள்ள.
குளம் உடைஞ்சதுல சாக்கு கேட்டாங்களா இல்லையா?
ஆமா,
ஐயா இருங்க, கணக்கு பிள்ளை. மேல் திசைக்கு போன கப்பல்ல அதாவது சரக்கு ஏத்துனேன், சாக்கு ஏத்துனேன்.
ஆமா, சாக்கு ஏத்தனேன்.
சாக்கு ஏத்துனதுல என்ன ஆச்சு?
ஆமாங்க,
குளம் உடைஞ்சு கடலுக்குள்ள,
கடலுக்குள்ள வந்துருச்சு.
கடலுக்குள்ள வந்துருச்சு.
குளம் உடைஞ்சு கடலுக்குள்ள வந்துருச்சு.
ஆமா.
அப்புறம் உங்களுக்கு என்ன வரவாச்சு?
அந்த சாக்கு கேட்டாங்களா இல்லையா?
ஓஹோ, இடையிலே வித்துட்டேன்.
ஆமா, சாக்கு கேட்டாங்க.
இப்படி சொல்லுங்க. ம்,
நான் சாக்கு சொல்ல வேலைக்கு சாக்கை கொடுத்துட்டேங்க.
நீங்க சாக்கு சொன்னீங்களா?
எங்க போய் சாக்கு சொல்லுவாங்களா? என்னங்க செட்டியார் ஐயா, என்னங்க செட்டியார் ஐயா, நீங்க வியாபாரம் பண்ணல.
அதானே கேட்டேன். ஏங்க, அதாவது வியாபாரம் பண்ண போனேன்னா அதாவது வர்ற நேரத்துல தட்டிக்கணுங்க.
ஆமா, ஏன்னா காத்துள்ள போதே தூத்திக்கன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி.
ம், ஆமா, சாக்கு உங்களை கேட்டிருக்காக, நீங்க சாக்கு சொன்னீங்களா?
ஆமா, நான் சொல்லாத சாக்கா ஏகப்பட்ட சாக்கு சொன்னாங்க செட்டியார் ஐயா.
அதானே சொல்லுங்க. ம்
அந்த சாக்கு ஒரு சாக்கு ஒன்று 3 ரூபா வீதம் வித்தாங்க.
ம், வித்தீங்க.
வித்த லாபம் தாங்க 1 கோடி.
அப்ப அதுல லாபமா நட்டமா? எவ்வளவு லாபம்? ஆக கீழ் திசைக்கு போன கப்பல்ல 1 கோடி, மேல் திசைக்கு போன கப்பல்ல 1 கோடி.
ஆமா, 1 கோடி 1 நயா பைசாங்க.
சரி, அதிக லாபம் தான் இந்த வருஷம் வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி, அப்புறம் இன்னும் 2 கப்பல் எங்க போச்சு?
அப்புறம் 2 கப்பல் ஏற்றணும்ல
என்ன ஆச்சு? சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
செட்டியார் ஐயா.
சொல்லுங்க.
தென் திசைக்கு அனுப்பணும் பார்த்தீங்களா கப்பல்? அந்த கப்பல்ல உப்பு ஏத்துனாங்க.
அதுல என்ன? அதுல உப்பு ஏத்துனேன்.
ஆமாங்க, உப்பு ஏத்துனதுல அதுல 1 கோடி 1 நயா பைசா மொத்தம் மிச்சவங்க லாபம்.
ம், என்னாச்சு? ம் ம், அதுலையும் உப்புலையும் லாபமா?
ஆமாங்க, மொத்தம் உங்களுக்கு 3 கோடிங்க இன்னைக்கு.
சரி. ம், யாருக்குங்க 3 கோடி போடுறேன்? யாருக்கு 3 கோடி போடுறேன்?
செட்டியார் ஐயா தப்பா நினைச்சிடாதீங்க. 3 கோடி 3 நயா பைசா லாபம்.
ம், லாபம். சரி.
வரவு செலவு போக மிச்சம் 3 கோடி 3 நயா பைசா மிச்சம் லாபம் வந்துருச்சுங்க.
ம் ம் ம், அப்போ இந்த வருஷத்துல அதிகமா லாபம்னு சொல்லுங்க. ம், சரி.
ஏன்னா இந்த காசு சம்பாரிச்சு வந்துருச்சு, இதுக்கு என்ன பண்ணலாமுங்க?
ம், நான் சொல்றேன் கேளுங்க.
என்ன பண்ணலாம்?
இந்த வருஷம் அதிகமான லாபம், புரியுறதா?
ஆமா ஆமாங்க,
இந்த அதிகமான லாபத்தை மக்களும் உபயோகப்படணும்.
ஆமா ஆமாங்க,
என்ன, நாமளும் ஒரு சுபகாரியத்தை நடத்தணும்.
நடத்தணும்.
ம், சுபகாரியம்னா என்ன பண்ணலாம்?
ஆமா, உங்களுக்கு வீடு வா வாங்குது, காடு போ வாங்குது.
ஆமா.
இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கு சொல்ல முடியாது.
ம் ம்,
கண்ணுள்ள போதே ஒரு கண்காட்சி பண்ணணும்.
அதுக்கு நல்ல யோசனையா சொல்லுங்க.
சொன்ன
சினுங்கா உடைக்கிற மாதிரி சொல்றா, சினுங்கா உடைக்கிற மாதிரி சொல்லு.
செட்டியார் ஐயா, இளவு
எலவா? ஏயா கணக்கு பிள்ளை, உங்கள்ட்ட வாயில நல்ல வார்த்தையே வராதா?
என்னது?
நான்